இப்போ என்னம்மா பண்ண போகிறீங்க?
இப்போ அடை மாவுக்கு வந்து மி மிஷினில் அரைக்க போகிறேம்மா.
ம்.
இப்போ அதுக்கு காமிக்கிறேன் அது அளவு என்ன அரிசின்னு.
ம்.
பச்சரிசி அரைக்காப்படி இரநூறு.
உடனடி அடை என்னம்மா?
ஆமாம், உடனடி அரை அடை, ஆட்ட வேண்டியதெல்லாம் இல்லை.
ம்.
இரநூறு அரிசி பச்சரிசி, இரநூறு புழுங்கரிசி, இரநூறு புழுங்கரிசி.
ம். இதையும் காய வைக்கணுமா?
ஆமாம்.
ம்.
பருப்பு நூறு பருப்பு, கடலை பருப்பு நூறு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு எங்கே?
இந்த வரேன். ஆ.
நூறு கடலை பருப்பு, கொஞ்சம் ஒரு ஐம்பது உளுந்து போட்டுக்கலாம். நம்ம அந்த அரைச்ச அடைனால ஐம்பது போடுவோம், மிஷினுக்கு போடுறதுனால ஐம்பது போட்டுக்கலாம்.
ம். ம். துவரம்பருப்பு
இரநூறு.
ம். ம். நூறு பாசி பருப்பு போடுறோம். என்னம்மா?
ஆமாம்,
போடுங்க.
நூறு பாசி பருப்பு.
ம்.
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 இது எல்லாம் வெயிலில் காய வச்சு மிஷினில் அரைக்கணும். மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு கொர கொரப்பாக அரைக்கணும்.
கொர கொரப்பாக அரைக்கணும். ம்.
அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து மிளகா, சோம்பு, சீரகம் எல்லாம் மிக்சியில் பொடி பண்ணி போட்டுக்கிறோம். உப்பு அளவு நம்ம போட்டுக்கிற வேண்டியதுதான் அடைக்கு. மிஷின்காரன் வந்து காரம் போட்டு அரைக்க வேண்டாம், நம்ம தான் மிக்சியில் பொடி பண்ணி போட்டு அடை சுட்டுக்கிறோம். பெருங்காயம், இருங்காயம் எல்லாமே நம்ம போட்டுக்கிறோம்.
நம்ம மிக்சியில் போடுறதுனா பொடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம், கொஞ்சமாக எடுத்து நம்ம அடைக்கு எவ்வளோ நம்ம தேவையோ எடுத்து கரைச்சிக்கிட்டு மிச்சமாவை டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்.
வெயிலில் காய வச்சு மிஷினில் அரைச்சிட்டு உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம்.
ஆமாம், காமி.
இது மிஷினில் அரைச்சிட்டு வந்த மாவு பாருங்கள். இது அடைக்கி மிஷினில் அரைச்சி கொண்டு வந்து வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்குது. இன்னும் நைஸாக இருக்கணும். அப்போ தான் அடை வந்து நல்லா தோசைக்கல்லில் ஊற்றுறதுக்கு வரும். இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கூட நைஸாக இருக்கணும். கொஞ்சம் நைஸாக இருந்தால் தான் அடை நல்லா வரும். இப்போ ரெடிமேடு அடை மாவு ஒரு ஆளாக்கு எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சிடணும். பாருங்கள், இப்போ தேவைக்கேற்ப உப்பு போட்டாச்சு. ஊறினதுக்கப்புறம் இது கெட்டியாயிடும். நம்ம அடையாக ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு அடை மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக கலக்கி ஒரு மூணு மணி நேரத்துக்கு வச்சுட்டோம். அதுக்கப்புறமா இப்போ இதை எடுத்து காமிக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ அடை மாவு இதுக்கு வந்து நம்ம இப்போ மிளகாத்தூள் நீங்கள் வீட்டில் இருந்தால் அதை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் காரம் எப்படியோ அதுக்கு தகுந்தாப்படி. சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை கலக்கிக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். இந்த மாதிரி கலக்கிக்கணும். பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் போடணும். போட்டு இதை கலக்கிறோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம் தாளித்து இதை அடையில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதை நான் கலக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ மாவை நல்லா கலக்கிட்டேன். கொஞ்சம் நைஸாகவே தான் அரைக்கணும், ரொம்ப குருணையாக அரைக்கக்கூடாது. நைஸ் குருணையாக அரைச்சாதான் இந்த அடை வந்து உங்களுக்கு ஊற்றுறதுக்கு நல்லா வரும். இந்த பாருங்கள் எப்படி நைஸாக அரைச்சிருக்கு. கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைச்சா கடலை மாவு மாதிரி தோசை மாதிரி ஆகிடும். கொஞ்சம் நைஸ் குருணையாக நம்ம அரைச்சிக்கிட்டோம், ஊற வச்சோம்னா இப்படி தான் நம்மளோட அடை மாவு ரெடி ஆகிடும். இப்போ கடுகு எண்ணெய் ஊற்றிக்கிறோம், கடுகு போட்டுக்கிறோம். கடுகு பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுக்கிறோம், வெங்காயம் போட்டுக்கிறோம். நல்லா கொஞ்சம் வதக்கினா போதும். பச்சையே போட்டுக்கலாம், இருந்தாலும் கொஞ்சம் வதக்கிட்டு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இதை மாவில் போட்டுக்கிறோம். மாவில் போட்டாச்சு. போட்டு கலக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறோம். தேங்காய் போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் தேங்காய் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம அடை ஊற்ற வேண்டியதுதான். நம்மளோட அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ அடையை ஊற்றுறோம். நம்ம இன்னும் காரம் நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நம்ம கே தேவைக்கேற்ப காரம் போட்டுக்கலாம். காரம் உப்பு நமக்கு தேவையான மாதிரி. இப்போ வெந்திருச்ச அடை நம்ம இப்போ திருப்ப போகிறோம். திருப்பியாச்சு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு அடை.
இப்போ நம்ம அடை வெந்துருச்சு பாருங்கள், எப்படி வந்துருக்கு, எப்படி ரெட்டு கலராக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். வெங்காயமெல்லாம் போட்டு சூப்பராக நம்ம அடை வந்திருக்கு. ரெடிமேட் அடை, தேங்காய் சட்னி. நம்ம மிஷினில் அரைக்கிறதுனால அரைக்கலாம், மிக்சியில் கூட அரைக்கலாம். கொஞ்சம் நைஸ் குருணையாக அரைச்சிட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு செஞ்சீங்கன்னா அடை இந்த மாதிரி நல்லா வரும். ரொம்ப குறை குறைன்னு அரைச்சா அடை சுட வராது, பிஞ்சு போயிடும். நீங்கள் மிஷினில் சொல்லி நம்ம அரைக்கணும். Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.